எல்லாரும் இருங்க ஜாலியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது we one media.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இன்னைக்கு நாம யாரை போயிட்டு எடுக்க போறோம்னா பேனா பக்ரியை போயிட்டு எடுக்க போறோம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வணக்கம் டோகரி சார். ஐயோ சார் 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 பேனா பக்ரி சார்.
வணக்கம் வணக்கம். வழக்கமாக நாகப்பா தானே பேட்டி எடுக்க வருவான். இன்னைக்கு என்ன புதுசாக நீ பேட்டி எடுக்க வந்திருக்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அவருக்கு ரெண்டு நாளா லூஸ் மோஷனு, அதான் நான் வந்திருக்கேன். ஆமா, உங்களுக்கு ஏன் பேனா பக்கிட்டு பேர் வந்துச்சு?
இந்த பேனாவை வச்சு எல்லாம் எழுதி தான் பழக்கம். ஆனால் எனக்கு சம்பவம் பண்ணுறது தான் பழக்கம். அதனால தான் எனக்கு பேனா பக்ரின்னு பேரே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பேனா பக்ரி சார். ஐயோ பேனா பக்ரி சார், உங்க மொத கொலைய எப்போ எங்க பண்ணீங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சின்ன வயசில் ஒருத்தர் சிகரெட்டு வாங்கிட்டு வா சிகரெட்டு வாங்கிட்டு வான்னு தொல்லை பண்ணிட்டே தான். அதனால தான் அவனை பேனாவிலே குத்தி குத்தி கொன்னுட்டேன்.
சார், சிகரெட் வாங்கிட்டு சொன்னதுக்கெல்லாம் கொலை பண்ணுவீங்களா?
எனக்கு சிகரெட்னா பிடிக்காது, பீடினா தான் பிடிக்கும். அதனால தான் அவனை கொலை பண்ணேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சார், பீடிக்காகவெல்லாம் யாராவது கொலை பண்ணுவாங்களா சார்? சார், ரெண்டாவது கொலை எதுக்காக சார் பண்ணீங்க?
மூட்டை முனுசாமின்னு ஒருத்தர் இருந்தான். நீ ஒரு கொலை பண்ணிட்டா பெரிய ஆளான்னு கேட்டான். அதனால தான் அவனையும் போட்டு தள்ளிட்டேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார், பெரிய ஆளான்னு சொன்னதுக்கெல்லாம் யாராச்சும் கொல்லுவாங்களா சார்? என்னங்க சார் இது? சார், மூணாவது கொலை எதுக்காக சார் பண்ணீங்க? சொல்லுங்கள் சார், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
உன்ன மாதிரியே ஒருத்தர் பேட்டி எடுக்கிறன்னு கேனத்தனமாக கேள்வி கேட்டான். அதனால தான் அவனையும் கொல்ல வேண்டியதாக போச்சு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஓ, அதனால தான் லூஸ் மோஷன் சொல்லிட்டு நம்மளை மாட்டிட்டு எஸ்கேப் ஆயிட்டான் அவன். நம்மளை அதே கிட்ட சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம். பக்கீர் சார், பக்கீர் சார், ஒரு ரெண்டு நிமிஷம் வயிற்று கலக்குது, போயிட்டு வந்துடுறேன் சார்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எங்கடா எஸ்கேப் ஆக பார்க்குற?
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Santa Claus is coming to town.